நமோ ஹிமாலயா. இந்த பில்லோ வந்து நம்ம யூஸ் பண்ணுறதையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணும். நீங்கள் எத்தனை பில்லோ வச்சு தலையில் வச்சு பேரலாக படுத்துட்டு இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலை. சில பேருக்கு இந்த கழுத்து வலி இருக்கும். ஸோ அது ஆர்த்தோ அட்வைஸ் பண்ணுற மாதிரி நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பில்லோ வாங்கி வைக்கிறது ஓகே, அட்வைசபிள். ஆனால் இந்த வலி எங்கேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆச்சுன்னு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணுறேன் அப்படின்றத மட்டும் கொஞ்சம் பாருங்கள். சப்போஸ் இங்கே உங்களுக்கு இந்த கழுத்து வலியெல்லாம் இல்லை, நான் நார்மலாக தான் இருக்கேன்னா ஓகே நைஸ், இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு பில்லோ மட்டும் வச்சு படுக்க ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ். என்னை கேட்டால் பில்லோவே இல்லாமல் படுங்கன்னு தான் சொல்லிடுவேன். அது ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிளட் ஃப்ளோ இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து ஏதோ ஃபுல்லாக போய் தலையில தான் ரொம்ப அடைக்கிற மாதிரிலாம் ஃபீல் ஆகும். பட் ஆனால் அதுவும் நல்லா தான் இருக்கும். நெக்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் ஸ்ட்ரைட்டாக ஆகிற மாதிரிலாம் இருக்கும். சில பேருக்கு இந்த நெக் வந்துட்டு உள்ளே போய் இப்படி இப்படி பல்ஜாக இருக்க மாதிரிலாம் இருக்கும், பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் வந்து ராங் போஸ்டர், சிட்டிங் போஸ்டரே தப்பாக, இல்லை ஹைட்டாக பில்லோ வச்சு படுக்கிறது, இந்த மாதிரி பிஸ்னஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு அப்படியெல்லாம் இருக்கும். ஓகே, இன்றைக்கி என்ன அப்படின்னா பில்லோவை வந்து ஒரு பில்லோ வச்சு படுக்கணும். ஆனால் அந்த பில்லோவை எப்படி வச்சு படுக்கிறீங்கன்றது தான் இங்கே வித்தையே. அந்த பில்லோ வந்து உங்கள் தலைக்கு பேரலாக இருக்கக்கூடாது. இந்த நெக் ரீஜனை போய் கொஞ்சம் உங்களுக்கு அட்டாச் ஆகிற மாதிரி, அதாவது அந்த குஷன் வந்து நீங்கள் தலைக்கு எதிராக தலைக்கு வச்சு படுக்கல, புரியுதுங்களா? இப்படி நம்ம படுக்கும் போது இப்படி அந்த பெண்டாயிரும், அந்த ஸ்பைனல் கார்டு வந்து பெண்டாயிரும். நீங்கள் தப்பாக வச்சிங்க அப்படின்னா நாளடைவில் அந்த ப்ரெஷர் உடைய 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 சின்ன சின்னதாக அப்படியே வலி வர்றது தான் உங்கள் நெக் வலி, ஐ மீன் கழுத்து வலியில் வந்து பேண்டு பிடிச்சிக்கிறது, இதெல்லாம் நம்ம ஆர்த்தோ பார்க்குறது, இதெல்லாமே எதனால அப்படின்னா அந்த சரியான இல்லாதனால தான் இந்த வழியில் கொண்டு போய் விட்டது. ஸோ இன்றைக்கே இதை மாற்ற வேண்டிய தருணம். ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த 2 பில்லோ வச்சு படுக்கிறவங்க ஹைட்டாக வச்சு படுத்தாதான் எனக்கு, இல்லைன்னா வந்துட்டு எனக்கு எல்லாமே அப்படியே மேலே ஏறுற மாதிரி ஒரு ஃபீலு, அப்புறம் என்னமோ இல்லை மூச்சு விடுறதே ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது. இது எல்லாம் உங்கள் மைண்ட் செட்டு தான். என்னை கேட்டிங்கன்னா இதெல்லாம் மைண்ட் செட் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவேன். சரி, அவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு நம்ம ஆழமாக ஸ்ட்ராங்காக சொல்லாமல் கொஞ்சம் நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றுற மாதிரி வந்துட்டு நம்ம பார்க்கணுன்னா ஒழுங்காக பில்லோவை வச்சு படுங்க. இல்லைன்னா இது தேவையில்லாதது. இது ப்ளஸ் இன்னொரு விஷயம் என்ன சொல்லணும்னா, சொல்கிறது புரியுதில்ல, உங்கள் பில்லோ வந்து ஹெட்டுக்கு பேரலாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் கீழே இறக்குனீங்கன்னா நெக்குக்கு பேரலாக வச்சு படுங்க, அவ்வளோதான், ஒன் சிங்கிள், ஓகேவா? இன்னொரு விஷயம், இப்படி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா குண்டலினி எப்படி தான் உங்களுக்கு மேலே ஏறும்?
நீங்கள் சரியாக படுத்திருந்தீங்கனாலும் அது உங்களோட கார்மிக் பாயிண்ட்ஸை பொறுத்து நீங்கள் இந்த ஜென்மத்தில் பண்ணுற புண்ணிய கணக்கு, அதாவது உங்கள் கர்மா எல்லாமே கூட்டி கழிச்சு பார்த்து அவங்க குண்டலினி ஏற்றணும்னா எப்போ வேணாலும் ஏற்றுவாங்க. இது இப்படித்தான் ஏற்றணும், இல்லை இது இப்படித்தான் ஏற்ற முடியுன்றது கிடையவே கிடையாது. There is no exact formula. Formula வந்து எப்படின்னா, இந்த ஃபார்முலாவில் போனால் நீங்கள் ஏற்றலான்றது. ஆனால் அவங்களே கொடுக்கணும்னு நினச்சா அதை யாராலையும் தடுக்க முடியாது. யாருக்கு தெரியும், நீங்கள் ஒழுங்காக நேராக ஒழுங்காக வச்சு படுத்தீங்கன்னா உங்களுக்கு குண்டலினி ஏறலாம். ஸோ அதுக்காவது கொஞ்சம் டேக் கேர். அப்புறம் ஹைட். அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு பில்லோ தானம்மா நீ வச்சு சொன்ன, நான் இவ்வளோ ஹைட்டாக ஒரு பில்லோ வச்சுருக்கேன் அதில் போய் படுத்துக்கிறேன்னு அப்படிலாம் இல்லை. கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்லிம்மாக இருக்கிற மாதிரி ஒரு பில்லோ வாங்கி வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து இந்த லக்ஸரியாக போயிட்டு ஃபால் ஆகாதீங்க, which is not advisable. நம்மளுக்கு இருக்கிற இங்கே டைமும் ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் அதுக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது உருப்படியாக பண்ணுற வேலையை பார்ப்போம். திருப்பியும் சொல்கிறேன், 2024 2025 ஃபோட்டான்ஸ் வந்துட்டு நம்மளுக்கு ஷவர் ஆகிட்டு இருக்க time. Make use of this time in a wise manner. அறிவாக யோசிச்சு, அறிவுனா ஆமாம், இந்த ஸ்பிரிச்சுவல் லைனில் அறிவை ஆஃப் பண்ணணும் தான். பட் சொல்கிறேன், இப்படி ஒரு இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கப்படுதுன்னா அதை வாங்கி அதை சரியாக யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்கிறேன். அண்ட் நம்ம லைவ் போனோம் சொன்னேன்னா, நம்ம லைவ் போனோம். பட் வழக்கம் போல் யாருமே இல்லை, நானே பேசிட்டு நானே வந்துட்டேன். That's okay. யாராவது இருந்தால் ஏதாவது கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு ஆன்சர் பண்ணியிருந்துருக்கலாம். எனிவேஸ், அதில் நம்ம சில விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணோம். சரி, இமீடியட்டாக போகணும்னு நினச்சேன், அதனால தான் போனேன். Okay, so sending you all love and light. Take care of the pillow, take care of your neck, take care of the sleep. Namo Himalaya.